ஓம் அகத்தீசாய நம. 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 என் அனுபவத்தையும் சற்று சொல்லுகிறோம். நாங்களும் தினமும் ஆரம்ப காலத்தில் வறுமைக்குட்பட்டிருந்தோம். சரியான நல்ல சிந்தனை எங்களுக்கு இருக்காது. வன்மனம், பழிவாங்குதல், கொடுமை, சினம் இதெல்லாம் என்னிடம் உண்டு. கொனைக்கேடு உள்ளவன் தான் நான். எல்லா கொனைக்கேடும் உள்ளவன் தான் நான். அது எப்படியா தீர்ப்பது? கொனைக்கேடு எல்லாரிடம் இருக்கும், யாரா இருந்தாலும் சரி, என்னதான் கற்றிருந்தாலும் கல்வியால் மட்டும் முடியாது. குணக்கேடு நீங்குவதற்கு மிகப்பெரிய கல்வி இருக்கும். அரிய கற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளியிருந்தா வல்லோர். அரிய கற்று ஆசற்றார் கண்ணும், அரிய நூல்களை, உயர்ந்த நூல்களை படித்து குற்றமற்றவரிடத்திலும் ஆராய்ந்து பார்த்தால் அறியாமை இருக்குன்னா அவ்வளவு பெரிய கற்றுன்னு சொல்லாம அரிய கற்று, அரிய நூல்களை பலவாறு லட்சக்கணக்கான கவிகளையும் கருத்துக்களையும் படித்த போலும் இதயத்தில் மாசு இருக்கும். இது இயல்பு. ஆக கொனைக்கேடு இருக்கு இருந்தது. என்ன செய்யலாம் எனக்கு தெரியாது. ஏன் கொனைக்கேடு எனக்கே தெரியாது. பொறாமை இருக்கா, வஞ்சனை இருக்கா, பொய் சொல்றனா, பேராசை இருக்கா, ஜாதி வெறி இருக்கா, மத வெறி இருக்கா, மற்றவனை மதிக்கிறனா, அதில் கொடுக்கக்கூடிய மனசா இருக்கா, எனக்கே தெரியாது. இப்போ நாம் என்ன செய்தோம்? அகத்தீசனை வணங்கினோம். அகத்தீசனை கேட்கிறோம், அகத்தீஸ்வரா என்னிடம் என்ன கொனைக்கேடு இருக்கு, என்ன என் மனசு உயர்ந்தவன் சொல்லுது, ஆனா என்னிடம் இருக்க குறைகள் எனக்கு உணர்த்தவன்னு கேட்டான். அப்ப ஆசான் என்ன செய்தான்? அவங்க குணக்கேடு அற்றவர்கள், மலமற்றவர்கள், குணக்கேடு இல்லாதவர்கள். காமதேகம் இருந்தனால்தான் குணக்கேடு இருந்தது. அது சரி, காமதேகத்தை மட்டும் இல்லை, குண பண்பு இருக்கலாம். காமதேகம் இருக்கிறது இயல்புதான். ஆனால் அந்த குணக்கேடு பற்றி அறிந்து கொள்வதற்கு வேணும் அல்லவா? அந்த இது இப்ப இதுதான் என்று ஆசான் சொன்னார். உன்னிடம் இருக்கின்ற குணக்கேடுகள் காரணம் உடம்பு தான். சரி, எனக்கு இந்த உடம்பை சாகடிப்பதா இல்லை பட்டினி போட்டு கொள்ளுவதான்? பட்டினி போட்டால் செத்து போவேன், அது சாகாம சாகடிக்கணும்னா. அப்ப அகத்தீசனை வணங்குறோம், அகத்தீசன் நந்தீசனை பூஜை செய்கிறோம். அப்ப பூஜை இவங்களை பூஜை செய்தால் அவர்கள் கொனைக்கேடு இல்லாதவர்கள், தீமையே இல்லாத மக்கள். தீமை இருந்தது, இப்ப அகத்தீசனுக்கு தீமை இருந்தது. ஆசான் சுப்பிரமணியர் தீமையே இல்லாதவர். தீமையே இல்லாத எந்த பிரச்சனையே இல்லாத, கசப்பும் இல்லை, இனிப்பும் இல்லை, புளிப்பும் இல்லை, வஞ்சனை இல்லை, பகமை இல்லை, பூசல் இல்லை, பொறாமை இல்லாத அவன் சுப்பிரமணியர். அவர் அகத்தீசர் கும்பிட்டார். அப்ப அவர் என்ன செய்தார்? உணர்த்தினார். தினமும் பூஜை செய்தார். ஆறுமுக பெருமானை, கந்தைவேல் சர்க்குருநாதனை தினம் பூஜை செய்தார். பூஜை செய்ய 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 குணக்கேடு என்ன என்ன இந்த இந்த ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் என்றால், ஒரு மனிதன் கடவுளாக வேண்டாம் என்னென்ன செய்ய வேண்டும் அதை பற்றி உணர்த்தினார். இந்த உடம்பு என்ன, அதனுடைய தன்மைகள் என்ன, ஏன் பசி வந்தது, ஏன் காமம் வந்தது, ஏன் தூக்கம் வந்தது, என்ன காரணம், ஏன் நரத்தர வந்து முதுமை வந்தது, எல்லாம் உணர்த்த வேண்டும். பெரியவங்க இல்லையா அவங்க. இப்ப சுப்பிரமணியர் என்றும் பதினாறு வயசு அவருக்கு, என்றும் பதினாறு வயசு சிறு வயசு பையன் மாதிரி இருப்பார். இப்ப ஞானிகள்லாம் அப்படிதான் இருக்காங்க, சிறு வயசு மாதிரி இருப்பாங்க, முதுமை இருக்கும் நீங்கிடும். அப்போ எல அவர் வந்து தலைவன் இளமையானவன், மிக புதுமையானவன், இளமையானவன், புதுமையானவன், தேன் போன்றவன், உயர்ந்தவன், நல்லவன், வல்லவன், கேட்பதெல்லாம் தரக்கூடிய வல்லவன், வள்ளல் பிரான். அப்பேற்பட்டவனை பூஜை செய்தால் முதலே பொல்லாத வறுமை தீரும், பிறகு அறிவு வறுமை தீரும், பொது பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், கடன் சுமை தீரும். அறிவு சிக்கனமான அறிவு தான் இருக்கு நம்மகிட்ட. ஏன் ஏன் அறிவு கொஞ்சமா இருக்குன்னு கேட்டான். பாவ சுமை மிகுதியா இருந்தா பல இந்த ஜென்மத்திலே பாவம் செய்திருக்கான், லட்சோப லட்ச லட்சோப கணக்கு லட்ச கோடான கோடி ஜென்மங்களை எடுத்து பல ஜென்மங்களை செய்த பாவங்கள் அறிவை சுருக்கிடும். உடம்பு பெருத்திருக்கியா, திடமான உடம்பு, அறிவு கடுகு கொஞ்சம் தான் இருக்கும், சிக்கனமான அறிவு, கொஞ்சமான அறிவு. அப்ப கொஞ்சமான அறிவு வச்சுட்டு போக முடியாது. அதுக்கு எவ்வளவு பெரிய அறிவு வேண்டும்? கடல் போன்ற அறிவு இருக்கணும், கடல் போன்ற கல்வி இருக்கணும், கடல் போன்ற அறிவு இருக்கணும். சரியா சிக்கனமான அறிவுல என்ன செய்யலாம்? அப்ப அவங்களுக்கு வாய்ப்பு இல்லையான்னு கேட்டான். ஏன் வாய்ப்பு இல்லை? கடல் போன்ற அறிவு உள்ளவர்கள், கடல் போன்ற கல்வியும் அறிவும் உள்ள ஆசான் ஞானிகளை ராமலிங்க சாமிகள், அகத்தீசன் பூஜை செய்தா சுருங்கி அறிவு விரியும், லோபித்தனம் தீரும், வஞ்சனை நீங்கும், கொடுமை இருக்காதங்கே, பேராசை இருக்காது, பொறாமை இருக்காது. அப்ப அறிவு சுருங்கி இருக்கிற அறிவு விரியும். அறிவு விரிந்தா மனமும் விரியும், மனம் விரிந்தா அன்பு விரியும், அன்பு விரிந்தா அருள் விரியும். அப்ப அந்த மனம் சுருங்கிய மனம் பக்தியால் தான் முடியும், அல்லது அன்னதானத்தால் முடியும். தொண்டு செய்தாலே மாறும். தொண்டு செய்ய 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 மனம் விரியும்.